He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இந்தியாவுடைய தடுப்புச் சுவர், அதாவது வால் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தா இந்த ராகுல் டிராவிட்டுங்க. The GOAT, greatest of all time in test cricket. அந்த ராகுல் டிராவிட்டுக்கு வந்து ஜனவரி 11 பிறந்த நாள். அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன் வந்து டிராவிட்டுக்கு தடுப்புச் சுவர் அப்படின்னு வந்து பேர் கிடைச்சது? சாதாரணமாக ஒருத்தருக்கு இவர் வந்து இந்திய அணியோடைய ஒரு தடுப்புச் சுவர் அப்படிங்கிற ஒரு பேரை சாதாரணமாக வாங்கிட முடியுமா? அதற்காக அவர் கடந்து வந்த பாதை என்ன? அவர் வந்து இதற்காக என்னென்ன தியாகம் பண்ணியிருக்காப்புல, இதுக்கான முக்கிய காரணம் என்ன, தடுப்புச் சுவர்னு பேர் கொடுக்க முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக 3 காரணங்களை சொல்கிறாங்க. ஏன் ராகுல் டிராவிட்டை தடுப்புச் சுவர்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு 3 காரணம் சொல்கிறாங்க. அந்த 3 ரீசனை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக ராகுல் டிராவிட் வந்து களத்தில் நிற்கும் போது இந்திய பேட்ஸ்மேன்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. சரி, தலைவன் இறங்கிட்டான், இனி வந்து பவுலர்களும் சரி எதிரணிக்கும் சரி வந்து நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாங்க, நம்ம ரிலாக்ஸ் ஆகிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை ராகுல் டிராவிட் கொடுத்துருவாப்புல. பவுலர் வந்து எதிரணியோடைய ஃபாஸ்ட் பவுலர் வந்து மாங்கு மாங்குன்னு ஓடியாந்து 150 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த பந்தை வீசுவான். அந்த பந்தை உடம்பு மூமெண்ட்டே இல்லாமல் நின்ன இடத்துல இருந்தே பால் வந்து ரீச் ஆகிற இடத்துல அப்படியே ஸ்டாப் பண்ணுவான் மனுஷன். நொந்து போயிடுவான் ஃபாஸ்ட் பவுலர். ஃபீல்டர்களுக்கு வேலை இருக்காது, கீப்பருக்கு வேலை இருக்காது, பேட்ஸ்மேன்ட்ட எந்த மூமெண்ட்டும் இருக்காது. ஆனால் பவுலர் மட்டும் 150 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடியாந்து மாங்கு மாங்குன்னு பந்தை போட்டுட்டு நிற்கும் போது பாலை அதே இடத்துல நிப்பாட்டினா அவனுடைய ஃபாஸ்ட் பவுலருடைய மனநிலை எப்படி இருக்கும்? கடுப்பாயிருவானா மாட்டானா? இந்த மாதிரி பவுலர்களை சோர்வடைய வச்சு அந்த கேப்பில் பவுண்டரி அடித்து ரன்களை எடுக்கிறது தான் ராகுல் டிராவிட்டோட ஸ்பெஷல். முதல் ரீசன் என்ன அப்படின்னா, 30,000 பந்துகளுக்கு மேலே டெஸ்ட் cricket டில் சந்தித்த ஒரே பிளேயர் யாருன்னு பார்த்தா ராகுல் டிராவிட் தான். கிட்டத்தட்ட இது வரைக்கும் 31,258 பந்துகளை டெஸ்ட் cricket டில் சந்தித்து உலக சாதனையை படைச்சிருக்கிறாப்புல. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா, 41 வயசு வரைக்கும் cricket டில் ஆடின cricket டோட பிதாமகன் அழைக்கப்படுற எக்கச்சக்க சாதனைகளுக்கு சொந்தக்காரரான சச்சின் டெண்டுல்கர் 29,437 பந்துகளை சந்தித்தது தான் இரண்டாவது இடம். சச்சின் டெண்டுல்கர்லாம் பீட் பண்ணி இவ்வளவு பந்துகளை சந்தித்து ஒரு சாதனையை வச்சிருக்காப்புல ராகுல் டிராவிட். இது முதல் ரீசன், இந்தியாவுடைய தடுப்புச் சுவர் அப்படின்னு அழைக்கப்படுற காரணமாக முதல் ரீசன் இது. ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, அதிக நேரம் களத்தில் நின்ற பிளேயர் யாருன்னு பார்த்தா, டெஸ்ட் cricket டில் அதிக நேரம் நின்ற பிளேயர் யாருன்னு பார்த்தா ராகுல் டிராவிட் தான். கிட்டத்தட்ட 44,152 நிமிடங்கள் வந்து டெஸ்ட் cricket டில் களத்தில் நின்றுருக்காப்புல. இது ஒரு உலக சாதனையாக பதிவாயிருக்கு. வேறு எந்த பிளேயரும் இவ்வளவு காலம் இவ்வளவு நேரம் கிரவுண்டில் நின்றது இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக அதே சச்சின் டெண்டுல்கர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்காப்புல. அதுக்கு அடுத்தடுத்து ஜாக்குவா காலிஸ், சிவநாராயண் சந்தர்பால், வெஸ்ட் இண்டீஸோட சந்தர்பால், ஆலன் பார்டர் இவங்கெல்லாம் அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்கிறாங்க. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, டெஸ்ட் போட்டிகளில், டெஸ்ட் போட்டின்னு மட்டும் இல்லை, ஆல் ஃபார்மேட்டில் அதிக முறை டக் அவுட் ஆகாத, தொடர்ச்சியாக அதிக முறை டக் அவுட் ஆகாத போட்டிகளில் ஆடின பிளேயர் யாருன்னு பார்த்தா ராகுல் டிராவிட் தான். அதாவது தொடர்ச்சியாக அதிக போட்டிகளில் டக் அவுட் ஆகாமல் ஆடின பிளேயர் 173 போட்டிகளில், அதாவது 2000லேருந்து 2014 காலகட்டம் வரை 173 போட்டிகள் டக் அவுட் ஆகாமல் தொடர்ச்சியாக ஆடியிருக்காப்புல. இதுக்கு அடுத்ததாக அதே சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட் 173 போட்டி, சச்சின் டெண்டுல்கர் 136. அதுக்கு அடுத்ததாக இங்கிலாந்தோட ஸ்டூவர்ட் 135 போட்டிகள் தொடர்ச்சியாக டக் அவுட் ஆகாமல் ஆடியிருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காப்புல. இந்த மாதிரி 3 ரீசன் வந்து ராகுல் டிராவிட்டை இந்தியாவுடைய தடுப்பு சுவர், இந்தியாவுடைய வால் அப்படின்னு அழைக்க காரணமானது இந்த 3 ரீசன் தான். ஒன்று, டெஸ்ட் cricket டில் அதிக பந்துகளை சந்தித்தது. இன்னொன்று, அதிக நேரம் களத்தில் நின்றது. இன்னொன்று, தொடர்ச்சியான அதிக போட்டிகள் டக் அவுட் ஆகாமல் ஆடுனது. இந்த மாதிரி இந்த 3 ரீசன்கள் தான் ராகுல் டிராவிட்டை இந்தியாவுடைய தடுப்பு சுவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து இவரை பற்றி என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து ராகுல் டிராவிட் களத்துக்குள்ளே வந்துட்டாலே ரசிகர்லாம் ரொம்ப ரிலாக்ஸ் மோடு போயிடுவாங்க. சரி சரி வாங்கப்பா, போய் டீயை கீயை குடிச்சுப்புட்டு சாப்பிட்டுட்டே வரலாம், தலைவன் வந்துட்டான், இனிமேல் நம்ம ஒரி பண்ண தேவையில்லை, விக்கெட்டுகள் அவ்வளோ சீக்கிரம் விழாது, எதிரணி பேட்ஸ்மேனுக்கும் வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்துடும், சரி ராகுல் டிராவிட் நிற்கிறாப்புல இனி கவலை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு பூஸ்டிங் வந்துடும், அதனால் விக்கெட் விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம போய் டீ கீயை குடிச்சு புட்டு சாப்பிட்டு புட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை ரசிகர்களுக்கும் கொடுத்துருவாப்புல. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதனால் வந்து இந்த ராகுல் டிராவிட்டுக்கு வந்து இந்த ஜனவரி 11 பிறந்த நாள், இந்த GOAT greatest of all time player ராகுல் டிராவிட்டுக்கு நம்மளும் ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.